கிவுலோயா திட்டத்துக்கு எதிராக வவுனியாவில் இன்று மாபெரும் போராட்டம் என்பதான செய்தி. அரசியல் கட்சிகள் பொது அமைப்புகள் ஒன்றிணைந்து எதிர்ப்பை தெரிவிக்க ஏற்பாடு என்பதுவே இந்த தகவலாக அமைகிறது. அந்த வகையில் வவுனியா முல்லைத்தீவு மாவட்டங்களை மையப்படுத்தி முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ள கிவுலோயா திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று திங்கட்கிழமை வவுனியா வடக்கு நெடுங்கேணி பிரதேச செயலகத்துக்கு முன்னால் பாரிய கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது. காலை பத்து மணிக்கு நெடுங்கேணி பஸ் நிலையத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் ஒன்று கூட உள்ளதோடு அங்கிருந்து பேரணியாக சென்று வவுனியா நெடுங்கேணி பிரதேச செயலகத்துக்கு முன்னால் எதிர்ப்புகள் வெளியிடப்பட உள்ளதோடு மகஜர் ஒன்றும் கையளிக்கப்படவிருக்கிறது. இந்த போராட்டத்துக்கு இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஸ்ரீ டெலோ உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த பொது அமைப்புகளும் பங்கேற்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இத்திட்டம் கொண்டுவரப்பட்ட நிலையில் அப்போது வெளிப்படுத்தப்பட்ட எதிர்ப்புகளை அடுத்து கிடப்பில் போடப்பட்டது. இந்நிலையில் தற்போது குறித்த திட்டத்தை மீள ஆய்வுக்கு உட்படுத்தி இருபத்தி மூவாயிரத்து ஐநூறு மில்லியன் ரூபாய் செலவில் மீண்டும் முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டிருக்கிறது. குறித்த திட்டம் முன்னெடுக்கப்படுமாக இருந்தால் மணலாறு பிரதேசம் வெளியோயாவாக மாற்றப்பட்டிருக்கிற நிலையில் அங்குள்ள குடியேற்ற பெரும்பான்மை மக்களின் நீர் தேவை பூர்த்தி செய்யப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அத்துடன் tamil மக்களின் எல்லை கிராமங்கள் கையகப்படுத்தப்படும் ஆபத்துகள் காணப்படுவதோடு tamil மக்களின் வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யும் வயல் நிலங்களும் பறிபோகும் ஆபத்துகள் காணப்படுவதாக கரிசனைகள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இந்நிலையில் குறித்த விடயத்தை அரசாங்கம் கைவிட வேண்டும் என்பதை மக்கள் பிரதிகளும் சிவில் அமைப்புகளும் ஆணித்தரமாக வலியுறுத்தும் முகமாக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மாவட்டத்தின் வவுனியா வடக்கு பிரதேச பிரிவில் கிலோயா திட்டத்தால் திட்டத்தின் பேரால் tamil மக்களின் பூர்வீக நிலங்கள் தொடர்ந்தும் ஆக்கிரமிக்கப்படுகிறது. கிலோயா திட்டமானது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு திட்டமிடப்பட்டு நான்கு வருடங்களில் முடிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஆனால் பல்வேறு காரணங்களால் பணிகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசு இப்போது திட்டத்தை நடைமுறைப்படுத்த அமைச்சரவை அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறது. இத்திட்டத்தை செயற்படுத்த இருபத்தி மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் செலவாகும் என மதிப்பிடப்பட்டுள்ளதோடு இந்த வருட வரவு செலவு திட்டத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. திட்ட முன்மொழிவுகளில் வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் நீர் தேவையை நிவர்த்தி செய்யும் திட்டம் என கூறப்பட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களில் மேற்கொள்ளப்பட்ட sinhala குடியேற்ற பகுதியான மகாவலி எல்வலயத்தின் நீர் தேவைக்காகவே இத்திட்டம் கொண்டுவரப்படுகிறது. மகாவலி எல்வலயம் நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை கொண்டது. இத்திட்டத்தை ஐக்கிய நாடுகளின் அபிவிருத்தி ஆணையம் மற்றும் உணவு மற்றும் விவசாய நிறுவனம் இணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்கு அறுபத்தெட்டு காலப்பகுதியில் திட்டமிட்டிருந்தன. இப்பிரதேசத்தில் குடியேற்றத்தை ஏற்படுத்தி குடியேற்றவாசிகளுக்கான நீர்ப்பாசன ஆதாரங்களாக தண்ணி முறிப்பு குளம் மற்றும் பதவியா குளங்களை பயன்படுத்துவதுடன் மேலதிக நீரை மகாவலி ஆற்றிலிருந்து வடமத்திய மாகாண கால்வாயினூடாக வழங்குவதற்காக திட்டமிடப்பட்டது. ஆனால் அவ்வாறு மகாவலி ஆற்றின் நீரை கொண்டு வருவது சாத்தியமற்றதென அறிந்திருந்தாலும் அவர்களது உள்நோக்கம் வடக்கு மாகாணத்தில் இனப்பரம்பலை மாற்றுவதற்காக குடியேற்றம் செய்வதாகவே இருந்தது என்று இந்த செய்தியில் கூறப்படுகிறது. மகாவலி எல்வலயத்தில் குடியேற்றம் மேற்கொள்ளப்படும் போது இந்த நாட்டில் வாழும் காணியற்ற அனைத்து இன மக்களையும் குடியேற்றி இருக்க வேண்டும். ஆனால் முழுமையான sinhala குடியேற்றமே அங்கு மேற்கொள்ளப்பட்டது.
மகாவலி எல் வலயத்தில் குடியேற்றப்பட்டவர்களின் குடிப்பெருக்கம் மற்றும் அதிகரித்த நீர் தேவையை பூர்த்தி செய்யும் நோக்கில் செய்யப்பட்ட ஆய்வுகளின் பிரகாரம் மகாவலி ஆற்றிலிருந்து நீரை கொண்டு வருவது சாத்தியமற்றதாக இருப்பதால் கிவுலோயா நீர் விநியோக திட்டத்தை முன்மொழிவாக கொள்ளப்படுகிறது. மகாவலி இயல் வலயத்துக்கான நீரை வழங்கும் கிவுலோயா திட்டத்துக்கான நீர் வரத்தானது வவுனியா வடக்கின் அடர்ந்த காடு மற்றும் நீர்ப்பாசன குளங்கள் வயல்களிலிருந்து சேகரிக்கப்படும் மழைநீரால் உருவாகும் சிற்றருவிகள் சேர்ந்து உருவாக்கிய ஆற்றை நானூற்று மன்னிக்க வேண்டும் நான்கு தசம் நான்கு ஒரு கிலோமீட்டர் நீளமான அணைக்கட்டொன்றை கட்டுவதனூடாக நீரை தேக்குவதாகும். இவ்வாறு தேக்கப்படும் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ஏக்கர் நீரேந்து பிரதேசம் வவுனியா வடக்கு பிரதேச பிரிவில் வருவதோடு இந்த நீர்த்தேக்கத்தில் அறுபத்தி நான்கு இந்த நீர்த்தேக்கத்தில் ஐம்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு ஏக்கர் அடி நீர் சேகரிக்கப்படுவதோடு பதிமூன்று கிலோமீட்டர் நீளமான கால்வாயினூடாக ஆயிரத்தி எழுநூறு ஹெக்டேயர் புதிய வயல்நிலத்துக்கு நீர் விநியோகம் செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதோடு இதுகால வரை குடியேற்றவாசிகள் பயன்படுத்திய ஆயிரத்தி எழுநூறு ஏக்கர் வயலில் இருபோகம் செய்யும் செய்வதற்கான மேலதிக நீரை வழங்க முடியும். கிவ்லோயா திட்டத்தின் நீரேந்து பகுதியாக பாதிக்கப்படும் வவுனியா வடக்கு பிரதேசத்துக்கான எந்தவிதமான பிரயோசனமும் இத்திட்டத்தினூடாக கிடையாது என்றும் சுட்டிக்காட்டப்படுகிறது. இத்திட்டத்தை செயற்படுத்துவதனூடாக திட்ட நன்மைகளாக நான்காயிரத்து முன்னூற்று எழுபத்தி ரெண்டு விவசாய குடும்பங்களுக்கும் ஏற்கனவே உள்ள விவசாய குடும்பங்களான ஆயிரத்து அறுநூற்று இருபத்தெட்டு விவசாய குடும்பங்களுக்குமாக ஆறாயிரம் விவசாய குடும்பங்கள் பயனடைவார்கள். அத்துடன் ஏற்கனவே உள்ள எழுநூறு ஹெக்டேர் வயல் நிலங்களில் இரண்டு போகங்களுக்கான நீரை உறுதிப்படுத்துவதோடு ஆயிரத்தி எழுநூறு ஹெக்டேயர் புதிய நிலத்தில் புதிய குடியேற்றவாசிகள் குடியமர்த்தப்படுவர். அத்துடன் சுகாதாரம், கல்வி மற்றும் சந்தை வாய்ப்புகளை உறுதிப்படுத்தல், உள்ளூர் வீதிகள் மற்றும் ஏனைய வீதிகளை மேம்படுத்தி அயல் நகரங்களுடன் இணைத்தல் ஆகியவற்றுடன் அங்கு வாழும் மக்களுக்கான குடிநீர் மற்றும் விவசாயத்துக்கு தேவையான நீர்வளங்கள் என்பனவாகும். கிலோயா திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதால் வவுனியா மாவட்டம் பல சவால்களை சந்திக்க நேரிடும். இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஏற்கனவே மகாவலி எல் வலயத்துக்காக ஒதுக்கப்பட்ட நான்கு லட்சத்தி எண்பதாயிரம் ஏக்கர் நிலத்துக்கு மேலதிகமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்கழி மாதம் அதிவிசேட வர்த்தமான அறிவித்தினூடாக பதிமூவாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான நிலம் வனவள திணைக்களத்தினால் மகாவலி அபிவிருத்தி அதிகார சபைக்கு விடுக்கப்பட்டிருக்கிறது. விடுவிக்கப்பட்ட பிரதேசம் வெடிவைத்தகல் மற்றும் பட்டிக்குடியிருப்பு கிராம சேவாளர் பிரிவுகளுக்கு சொந்தமான தமிழ் மக்களின் பாரம்பரிய பிரதேசம் என்பதும் அவதானிக்கத்தக்கது. எனவே விடுவிக்கப்பட்ட பிரதேசத்தில் இதுவரை மனிதனால் அழிக்கப்படாத அடர்ந்த காடு, கடந்த கால இடப்பெயர்வுகளால் பாவிக்கப்படாத சிறு நீர்ப்பாசன குளங்கள், வயல்கள் காணப்படுகின்றன. திட்ட நோக்கத்துக்காக பல ஆயிரம் ஏக்கர் காடுகள் அழிக்கப்படுகின்றன. இவற்றுள் இலங்கை எங்கும் காணப்படாத தாவர மற்றும் விலங்கு வகைகள் அழிவதோடு அழி அருகி வரும் தாவர விலங்கினங்களின் முழுமையாக அழிவும் ஏற்படும் என காடுகளில் வாழும் குறித்த பிரதேசத்துக்கு குறித்தான தாவர மற்றும் விலங்கினங்கள் அழிவடையும் எனவும் இத்திட்டத்துக்காக மேற்கொள்ளப்பட்ட சுற்றுச்சூழல் ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்படுகிறது. அத்துடன் ஏற்கனவே உள்ள யானை மனித மோதல் மேலும் மோசமடையும் எனவும் இவ்வாறு கூறப்படுகிறது. எனவே கியூலோயா திட்டம் அவசியம் இல்லை என்பதையே இந்த தகவல்கள் இவ்வாறு சுட்டிக்காட்டுகின்றன.